ரீசெண்டாக நான் போன இடம் பார்த்தீங்கன்னா Nagercoil. ரொம்பவே சூப்பராக இருந்தது அந்த இடம். நான் அந்த இடத்த பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Nagercoilல நீங்கள் இந்த மாதிரி ஒரு இடம் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திட்டவிலைக்கு தாண்டி தர்சனாங்குப்பம்னு சொல்லிட்டு ஒரு இடம். இங்கே தான் வந்து அந்த இடம் இருக்குது. ஸோ நல்ல மலை எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் வந்து ஒரு தடவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸோ இது வந்து வாய்க்கா ஓரம். இந்த வாய்க்கா ஓரமே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்களேன். பக்கத்துலேயே எல்லா மலையும் இருக்குது. இப்போ தான் நெல் நடவு நட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே அறுவடைக்கு போயிருச்சு. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா எப்போயாவது ஒரு தடவை இந்த சைடை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் தான் முக்கூடல், Thellanthi, அந்த டேமில் ரீல்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அந்த இடம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ நிறையாவே நல்லாயிருக்கும். ஸோ மீன் எல்லாமே நீங்கள் அவங்களுக்கு ஒரு ஏதாவது இப்போ அக்குபஞ்சர் மாதிரி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே காலை உள்ளே விட்டாலே போதும், உங்களுக்கு எல்லாமே அழுக்கு எல்லாத்தையுமே எடுத்து விட்ரும். அந்தளவுக்கு நல்லா இருந்தது இந்த இடம். ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது இதோட சீனரிஸ்லாம். ஸோ நாங்கள் அடுத்ததாக போனது பார்த்திங்கன்னா திற்பரப்பு டேமு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இருக்கிறாங்க. நாங்கள் போனதே லீவ் டைம்னால நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி டைம் போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய நிறைய குளிக்கலாம். ஸோ நிறைய குழந்தைங்களோட ஜாலியாக நீங்கள் ஃபன் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் பேச்சுலராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பேரண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் போகலாம். ஸோ எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த டேமு. இந்த டேமுக்கு வந்தீங்கன்னா கூமாப்பட்டியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. எவ்வளோ பேர் குளிக்கிறாங்கன்னு பாருங்களேன். எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. நீங்களும் வந்து ஒரு தடவையாவது இந்த மாதிரி இடத்துக்கு வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். Nagercoil வந்திருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர்ஸ்லேயே இந்த மாதிரி ஒரு திற்பரப்பு டேம் இருக்குது. ஸோ நான் பாருங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக நான் என் மாமா எல்லோரும் ஃபேமிலியோடு வந்திருந்தோம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு குளிக்கிறதுக்கான ஒரு இடம். இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 10 ரூபா. அந்த டியூப் ஒன்று கொடுப்பாங்க. டியூப்பு 30 ரூபா வரும். ஸோ அப்புறம் வசூல் பண்ணுற இடம் அங்கேயே இருக்குது. நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட போனீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து தனியாக குளிக்க வச்சுக்கலாம். ஸோ நான் பாருங்கள் வளைச்சி வளைச்சி நான் என்னையவே தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள் அந்த இடம் எல்லாமே. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் எப்போயாவது வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாமே கன்னியாகுமரியில் இந்த Nagercoilல ஒரு முக்கியமான ஸ்பாட்டு. இதை தாண்டி யாரும் போக மாட்டாங்க. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நான் கிளம்பி போகிறேன். எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நிறையா திங்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து எதுனாலும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த டேமோட ஓவர் வியூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பச்சை பசேன்னு அதோட வானம், அந்த நீர்வீழ்ச்சி. அப்புறம் நாங்கள் வந்த இடம் தான் தொட்டிப்பாலம். தொட்டிப்பாலம் ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு வந்திருந்தோம். ஸோ ரொம்ப அருமையாக இருந்தது இந்த இடம் எல்லாமே. எவ்வளோ தூரம் பாருங்கள், எத்தனை அடின்னு தெரியல, ஆனால் ரொம்ப தூரமாக இருந்தது. நான் போன தடவை வந்தப்போ அந்த பாலம்லாம் உடஞ்சிருந்தது. ஆனால் இப்போ அந்த பாலம்லாம் சீர் பண்ணி வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த சீனரியை பாருங்கள், எவ்வளோ மலை இருக்குது. நம்ம இங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடந்து போவோம். ஸோ அவ்வளோதான். நான் இப்போ வந்து தெல்லாந்தியில் இருக்கேன். Thellanthi உங்களுக்கு தெரியும், இது ஒரு குட்டை. ஸோ இதில் நாங்கள் மீன் பிடிக்கலாம்னு சொல்லி அந்த பாட்டில் கேன் மெத்தடை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ கடைசியில் மீன் பிடிச்சோமா இல்லையான்லாம் தெரில, ஆனால் மீனே பிடிக்கல. ஆனால் அது ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. நல்லாவே நான் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்த்தேன். இது எல்லாமே நாகர்கோவிலேருந்து 30 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. நான் சொன்ன இடம் எல்லாமே மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.